Hello friends, welcome back to Forex Trading Education Series for Beginners, episode 6. இந்த எபிசோடுல நீங்க எந்த டாபிக் பத்தி நீங்க ஸ்டடி பண்ண போறீங்க, லேர்ன் பண்ண போறீங்க அப்படின்னா, ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்ல இருக்கக்கூடிய ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் டெர்மினாலஜிஸ் பத்தி ஃப்ரம் the பேசிக்ல இருந்து வித் எக்ஸாம்பிளோட, ஈவன் நீங்க ஒரு பிகினரா இருந்தாலும் தெளிவா நீங்க புரிஞ்சிக்கிற மாதிரியான ஒரு வீடியோவா தான் அது இருக்க போகுது. இந்த வீடியோ நீங்க பாக்குறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னாக்க, ஸோ கண்டிப்பா நீங்க இந்த ட்ரேடிங் டெர்மினாலஜிஸ் தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க, நீங்க ட்ரேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ட்ரேடும் சரி, உங்களுடைய அக்கௌண்டோடைய ஹோல் ஸ்டேட்டஸும் சரி, நீங்க ரிஸ்க் லெவல்ல இருக்கீங்களா, ரிஸ்க் இல்லாம இருக்கிறீங்களா, நாம சூஸ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரேட் வந்து பாத்தீங்கன்னா வித் ரிஸ்க்ல ட்ரேட் பண்றோமா, வித்தவுட் ரிஸ்க்ல ட்ரேட் பண்றோமா அப்படிங்கிறத நீங்களே செல்ஃபா உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா இண்டிபெண்டா நீங்க வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாபிக் தான் இந்த டாபிக் இது. ஸோ வாங்க நம்மளுடைய வீடியோ ஃபுல்லா பார்க்க போகலாம். நான் உங்கள் Manikandan, founder and CEO of LeTechs. நாம இந்த வீடியோ பார்க்க போறதுக்கு முன்பா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ரிஸ்க் டிஸ்க்ளைமரை கிளியரா நீங்க ரீட் பண்ணி பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. அதே போல ஒரு பெஸ்ட் ஃபோரெக்ஸ் புரோக்கர்ஸ் நீங்க தேடிட்டு இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க. ஒரு சில ஃபியூ புரோக்கர்ஸ் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணன நல்ல புரோக்கரோடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்கிறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுலயோ வேற ஏதாவது சப்போர்ட் சர்வீசஸ்லயோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, சப்போர்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். ஸோ அந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்ல இருக்கக்கூடிய எந்தெந்த டெர்மினாலஜிஸ் பத்தி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருவோம். So long and short or buy and sell, bid and ask, base price and quote price, pip and pipette, spread, leverage, lot size or volume, order types, equity, margin, free margin, margin level, take profit and stop loss, swap, commission, slippage. So உங்களுக்கு ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்ல இருக்கக்கூடிய எல்லா ட்ரேடிங் டெர்மினாலஜிஸையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வித் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டெர்மினாலஜி என்ன அப்படின்னாக்கா long and short or buy and sell. ஓகேங்களா? ஸோ இந்த long and short or buy and sell அப்படிங்கிறது, ஸோ நாம வந்து ஒரு பொருளை வாங்குறதையோ விற்கிறதையோ குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே போல லாங் அண்ட் ஷார்ட் அப்படிங்கிறது அதோடைய டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இன்டர்நேஷனல்ஸ்ல வந்து இந்த லாங் அண்ட் ஷார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பை பண்றதை லாங்னு சொல்லுவாங்க, செல் பண்றதை ஷார்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு மீன் பண்ணியிருக்கு. அப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்டோடைய ப்ரைஸ் நாளுக்கு நாள் ஏறிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நீங்க ஷேரா இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கரன்சியா இருக்கலாம், கமாடிட்டியா இருக்கலாம், எந்த பொருளா இருந்தாலும் சரி, ஒரு பொருளுடைய விலை ஏறும் அப்படின்னு நீங்க வந்து கணிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வாங்க ட்ரை பண்ணுவோம். அதோடைய நேம் தான் வந்து லாங் ஆர் லாங் ஆர் பை, ஓகேங்களா? ஸோ இல்லை மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இறங்கும் அப்படின்னு நீங்க கணிச்சிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது பேரு தான் ஷார்ட் ஆர் செல், ஓகேங்களா? ஸோ இந்த பை அண்ட் செல் அல்லது லாங் ஆர் ஷார்ட்டை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா இன் டீட்டெயிலாக உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸ்ல உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ நெக்ஸ்ட் நாம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா bid price, ask price. So இது மோஸ்ட் ஆஃப் the ட்ரேடர்ஸுக்கு வந்து தெரிய மாட்டேன்றது, ஓகேங்களா? ஸோ அப்போ பிட் ப்ரைஸ்னா என்ன, ஆஸ்க் ப்ரைஸ்னா மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட் பண்றோம் அப்படின்னா ஒரே ஒரு ப்ரைஸ் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பா ஒரே ஒரு ப்ரைஸ் இருக்காது, ஓகேங்களா? மார்க்கெட்ல பிட் ப்ரைஸ் ஒன்று இருக்கும், ஆஸ்க் ப்ரைஸ் ஒன்று இருக்கும். ஸோ அதோட மீனிங் என்ன அப்படின்னா இன்கேஸ் ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரெக்ஸ்ல நம்ம வந்து யாரு ஒரு த்ரூ ஒரு புரோக்கர் மூலமா தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம், கரெக்டுங்களா? ஸோ அந்த ட்ரேடர் என்ன பண்ணுவார் ஆக்சுவலா? ஸோ அவர் ஒரு பொருளை வாங்கிக்கிறாரு அப்படின்னா ஒரு ரேட்டில் வாங்கிக்குவாரு. இன்கேஸ் அதை திரும்ப ரீசேல் பண்றாரு, விற்கிறாரு அப்படின்னா அந்த பர்டிகுலர் டைம் அவர் வேற ஒரு ரேட்ல விற்பாரு. உதாரணத்துக்கு எல்லாருக்கும் தெளிவா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இப்போ நம்ம கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல போயிட்டு ஒரு கிராம் நம்ம வந்து பை பண்றோம் அப்படின்னாக்க ஸோ மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ரைஸ்ல அவங்க வந்து நமக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இன்கேஸ் நம்ம செல் பண்றோம் அப்படின்னா நாம வந்து பாத்தீங்கன்னா வாங்கின அதே ப்ரைஸு கொண்டு போய் திரும்ப செல் பண்ண முடியுமா? பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு சின்ன வந்து ஒரு மைல்டான வித்தியாசம் இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ப பிட் பிரைஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரேடை செல் பண்றீங்க அப்படின்னா அந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பிட் பிரைஸ்ல நீங்க செல் பண்ண முடியும். அதே போல நீங்க வந்து வாங்க போறீங்க அப்படின்னா மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பை பிரைஸ்ல, ஆஸ் பிரைஸ்ல நீங்க வாங்க முடியும். ஸோ இதுதான் பிட் பிரைஸ், ஆஸ் பிரைஸ் அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட் அப்ப பேஸ் கரன்சி, கோட் கரன்சின்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்ப இந்த பேஸ் கரன்சி, கோட் கரன்சி ஜென்ரலா உங்களுக்கு நான் தெளிவாக ப்ரீவியஸ் வீடியோஸ்லயும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு கரன்சிஸ் எப்போதுமே பேர் பேரா தான் ட்ரேட் ஆகும், சரிங்களா? ஸோ ஒரு சிங்கிள் கரன்சியோ சிங்கிள் ப்ராடக்டையோ சிங்கிள் கமாடிட்டியோ நம்ம போய் வாங்கிட முடியாது. அதுக்கான தெளிவான எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல இருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் நீங்க பார்க்கல அப்படின்னா ஜஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க, பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நீங்க தெளிவாக பாருங்க. ஸோ அப்போ கரன்சிஸ் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா பேர் பேரா தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு euro USD, GBP USD. So இப்போ கமாடிட்டி எடுத்துக்கிறோம் அப்படின்னா gold versus US dollar, gold versus European currency. So இந்த மாதிரியான எப்போதுமே வந்து பேர் பேரா தான் இருக்கும். அந்த பேர்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கரன்சி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய ஈரோ யூஎஸ்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். அந்த ஈரோ யூஎஸ்டில ஈரோ கரன்சிக்கு நேம் என்ன அப்படின்னா பேஸ் கரன்சி அப்படின்னு சொல்லுவோம். யூஎஸ் டாலருக்கு வந்து என்ன அப்படின்னீங்கன்னா கவுண்டர் கரன்சி அல்லது கோட் கரன்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கோட் கரன்சி மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய கரன்சியோடைய கரன்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரைஸ் நம்ம கோட் பண்ணுவோம். ஸோ அதனால அது வந்து கோட் கரன்சின்னு சொல்லுவாங்க, கவுண்டர் கரன்சின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப ஒரு கரன்சி பேர்ஸ்ல ஃபர்ஸ்ட் இருக்க கரன்சியை பேஸ் கரன்சின்னு சொல்லுவோம், ரெண்டாவது இருக்க கரன்சியை கோட் கரன்சி அல்லது கவுண்டர் கரன்சின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ ரெண்டாவது அடுத்தது நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலா பிப் அண்ட் பிப்பட். சரிங்களா? பிப்புனா என்ன, பிப்பட்டுன்னு என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பிப்புனா என்ன, பிப்பட்டுன்னு என்ன, இதோடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஃபிளக்சுவேட் ஆகுது இல்லைங்களா? இன்னைக்கு எவ்வளோ நாம ஒரு சர்டன் பீரியடை வச்சு நம்ம வந்து கேட்குறோம், மார்க்கெட்ல எவ்வளோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு இல்லை டிக்ரீஸ் ஆயிருக்கு, என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னாக்க, ஸோ உதாரணத்துக்கு ஒரு ரவுண்ட் நம்பர்ஸா இருக்கு 1 2 3 4 5 அப்படின்னு மார்க்கெட்ல உங்களுக்கு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மூவ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல, ஸோ ஈஸியா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு, ஸோ எக்ஸாம்பிள் 5ல இருந்து 7 போயிருக்கு அப்படின்னா 2 பாயிண்ட் அல்ல 2 ரூபா இல்ல 2 US dollars ஏதோ சம்திங். ஓகேங்களா? ஸோ அந்த வேல்யூக்கு மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். 5ல இருந்து வந்து 3 வந்திருக்குன்னா 2 பாயிண்ட்ஸ் அளவுக்கு வந்து மார்க்கெட் டவுன் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். பட் ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கரன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இங்க பார்க்கலாம், ஸ்கிரீன்லயே பாருங்க, யூரோ யூஎஸ்டியோட எக்ஸாம்பிள் பிரைஸ். ஓகேங்களா? இப்போ கரண்ட் பிரைஸ் எதுவும் இல்லை, எக்ஸாம்பிள் பிரைஸ் 1.13631. ஸோ பாயிண்ட்டுக்கு அடுத்து 5 டெசிமல்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. சரிங்களா? அப்ப அந்த கரன்சியோடைய எக்ஸ்சேஞ்ச் வேல்யூவை ரொம்ப சென்சிட்டிவா தான் வந்து பார்த்தீங்கன்னா மெஷர் பண்றாங்க. இல்ல ரொம்ப சென்சிட்டிவா தான் மார்க்கெட்ல பிரைஸ் வந்து மூவ் ஆகுது. அப்ப 1.13631 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 டெசிமல்ஸ் இருக்கு இன்கேஸ். ஓகேங்களா? இப்ப நாம இங்க இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் ரெண்டாவது இருக்க 1.13641 அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அப்ப இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 0.001 இந்த அளவுக்கு பிரைஸ் வந்து அப் ஆயிருக்கு டவுன் ஆயிருக்கு அப்படின்னா இதை நம்ம யாராலையும் இப்போ நம்ம அதை டிஃப்ரென்ஷியேட் பண்றதும் ஜென்ரலா ப்ராக்டிக்கலா நமக்கு வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும். அதே போல நான் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்றேன் 0.0001 அளவுக்கு மார்க்கெட் ஏறி இருக்கு இறங்கி இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியுமானா பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்ல பிப் அண்ட் பிப்பட் அப்படின்னு கூடிய ஒரு காமன் terminology நம்ம யூஸ் பண்றோம். சரிங்களா? அப்ப இந்த பிப்புனா என்ன பிப்பட்டுனா என்ன அப்படின்னாக்க, இந்த மார்க்கெட்ல நான் சொன்னேன் பாயிண்ட்டுக்கு அடுத்து 5 டெசிமல்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னேன். ஃபோர்த் டெசிமல் 1 பாயிண்ட் அப் ஆகுது டவுன் ஆகுது அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா பிப்புன்னு சொல்லுவோம். ஈவன் ஃபிஃப்த் டெசிமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்ல 1 டெசிமல் ஏறுது இறங்குது அப்படின்னா அதை வந்து பிப்பட்டுன்னு சொல்லுவோம். சரிங்களா? So most of the currencies 5 decimals இருக்கும். ஸோ இதே கரன்சி பேர்ல JPY அப்படிங்கக்கூடிய ஜப்பானியன் கரன்சி வந்து அந்த வித்தின் அந்த பேருக்குள்ள இருக்கு அப்படின்னு அந்த கரன்சிக்கு பாயிண்ட்டுக்கு அடுத்து 3 டெசிமல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிராக்ஷன் டெசிமல்ஸ் கொடுத்துருப்பாங்க.
3 டெசிமல்ஸ் கொடுத்துருக்கிறதுல செகண்ட் டெசிமல் வந்து பிப்பு, தேர்ட் டெசிமல் வந்து பிப்பட். ஓகேங்களா? அப்ப ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் பிப்புனா என்ன பிப்பட்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிப்பு ஏன் வந்திருக்கு, பிப்பட்டை ஏன் வந்திருக்கு அப்படின்னா, சொல்லப்போனால் ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் மார்க்கெட்ல பாயிண்ட்டுக்கு அடுத்து 4 டெசிமலும் ஜேபிஓ பேர்ஸ் பாயிண்ட்டுக்கு அடுத்து 2 டெசிமல்ஸ் தான் ஒரு 10-15 இயர்ஸ்க்கு முன்னாடி மார்க்கெட்ல இருந்தது. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஃபிஃப்த் டெசிமல்ஸ் ஆட் பண்ணாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் வந்து பிப்பட்டு நாடானது. ஏன் அந்த ரெண்டு டெர்மினாலஜி வருது அப்படின்னு மீனிங் அதுதான். சரிங்களா? இப்போ இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பாயிண்ட்டுக்கு அடுத்து 5 டெசிமல்ஸ் இருக்கக்கூடிய கரன்சியில ஃபோர்த் டெசிமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய 3ல இருந்து 4 உங்களுக்கு மாறுது அப்படின்னாக்க 1 பிப் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அல்ல பை ஆயிருக்குன்னு சொல்லலாம். அதே போல ஜேபிஐ பேர்ல வந்து செகண்ட் டெசிமல் 2ல இருந்து 3 ஆயிருக்கு அப்படின்னாக்க 1 பிப் வந்து பார்த்தீங்கன்னா அப் ஆயிருக்குன்னு சொல்லலாம். சேம் அதே டிட்டோ ஃபிஃப்த் டெசிமலை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் செக் பண்ணி நம்ம சொல்லும் பொழுது அதை வந்து பிப்பட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்ததா பார்க்க போற terminology என்ன அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது Spread அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ Spread அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொன்னேன், பிட் பிரைஸ் ஆஸ்க் பிரைஸ்ன்னு சொல்லிட்டு மார்க்கெட்ல நாம பை பண்ணணும் அப்படின்னா ஒரு பிரைஸ்ல பை பண்ணுவோம், செல் பண்ணணும் அப்படின்னா ஒரு பிரைஸ்ல செல் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அப்ப அந்த ரெண்டு பை பிரைஸுக்கும் செல் பிரைஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் அல்ல கேப் தான் வந்து பாத்தீங்கன்னா Spread அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதுதான் கிட்டத்தட்ட புரோக்கருடைய ப்ராஃபிட். ஸோ புரோக்கர்னா புரோக்கருக்கு மட்டும் இல்லை, புரோக்கருக்கு மேல இருக்கக்கூடிய எத்தனை பீப்புள்ஸ் இருந்தாலும் எல்லாருடைய ப்ராஃபிட் நம்ம தான் இருக்கும். அப்போ நாம எக்ஸாம்பிளுக்கு ஈரோ யூஎஸ்டிங்கிற கரன்சி பேர் நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். 1.0661 அப்படிங்கக்கூடிய ஒரு பிரைஸ் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தா பிட் பிரைஸ். இது இதே ஆஸ்க் பிரைஸ் அப்படிங்கிறது 1.0664 அப்படிங்கிறது ஆஸ்க் பிரைஸ். அப்ப ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் என்ன இருக்கு? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட்ஸ் இருக்கு, அல்ல 3 பிப் இருக்கு. ஓகேங்களா? நான் உங்களுக்கு வந்து ப்ராப்பர் terminology யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபோர்த் டெசிமல் ஒன்று மாறுனுச்சுன்னா அதை பிப்புன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 பிப் இருக்கு. அப்போ இந்த 3 பிப்புங்கிறதா Spread. ஸோ இது ப்ராக்டிகலா 3 பிப் இருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். ப்ராக்டிகலா இப்போ நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண ப்ரோக்கர்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 0.8, 0.5, 0.7 அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ Spread அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஸோ பிட் ப்ரைஸுக்கும் ஆஸ்க் ப்ரைஸுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிப் அப்படின்னு சொல்லுவோம், சாரி ஸ்ப்ரெட்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் முன்னாடியே சொன்னேன். ஸோ நீங்க ரிஸ்க் லெவலில் இருக்கீங்களா, ரிஸ்க் இல்லாமல் இருக்கிறீங்களா அப்படிங்கிறது எல்லாமே இந்த லெவரேஜை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதான். இந்த leverage ஃபியூச்சரை நீங்க மேக்சிமம் யூஸ் பண்றீங்களா மினிமம் யூஸ் பண்றீங்களாங்கிறத பொறுத்து தான் நீங்க சூஸ் பண்ணக்கூடிய ட்ரேடரா இருக்கலாம், உங்களுடைய அக்கௌண்டா இருக்கலாம், ஹை ரிஸ்க் லெவல்ல இருக்கா லோ ரிஸ்க் லெவல்ல இருக்கா அப்படிங்கிறது தெளிவா தெரியும். ஸோ அந்த leverage அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புரோக்கர்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய பவர், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ அப்படி மீனிங் என்னன்னா, நீங்க ஒரு $1000 வச்சு நீங்க ட்ரேட் ஸ்டார்ட் பண்றீங்க எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அப்போ $1000க்கு நீங்க வெறும் $1000க்கு மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்னா இல்லை. ஸோ $1000 யூஸ் பண்ணி புரோக்கர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு 1:100 உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில், so 1000 in multiple of 100, 100 times உங்களுக்கு ட்ரேட் பண்றதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போசர் கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு $100 மல்டிபிள் பண்ணும் பொழுது 1 lakh அளவு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணலாம். பட் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம் வெறும் $1000 தான். பட் நீங்க சூஸ் பண்ணக்கூடிய ட்ரேடர் $1 lakh வந்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பண்ணலாம். பட் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க புரோக்கர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1:1000, 1 இன்னும் ஹையரா கூட இருக்குது. பட் மினிமம் 1:1000 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Leverage இருக்கும். அப்போ 1:1000 அப்படின்னீங்கன்னா வெறும் $1000 வச்சுக்கிட்டு நீங்க $10 lakh அல்லது வந்து பார்த்தா 1 மில்லியன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல புரோக்கர் எனக்கு இந்த அளவு வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காரு, ஒரு எக்ஸ்போசர் கொடுத்துருக்கிறாரு. இந்த எக்ஸ்போசர் லெவலை நான் 100% யூஸ் பண்றேன்னா, வெறும் 5% யூஸ் பண்றேன்னா, 10% யூஸ் பண்றேன்னா, 20% யூஸ் பண்றேன்னா அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய ரிஸ்க் லெவல் இருக்கும். ஸோ எக்ஸ்போசரை முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா குறைச்சி யூஸ் பண்ணும் பொழுது, ஒரு பிகினரா இருக்கும் பொழுது குறைச்சி யூஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய ரிஸ்க் லெவல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க முடிஞ்ச வரைக்கும் மார்க்கெட் எவ்வளவு பிளக்சுவேஷன்ஸ் ஆனாலும் கொஞ்சம் சேஃப் ஜோன்ல இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுவே இந்த Leverage வந்து பாத்தீங்கன்னா நான் 100% யூஸ் பண்றேன் அப்படிங்கும் போது எப்ப நான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, என்னால மார்க்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல லெவல்ல நான் ப்ரெடிக்ட் பண்றதுக்கான எனக்கான ஒரு நல்ல ஸ்டஃப் இருக்கு. பேரலா என்னோட கேபிட்டல் வந்து பாத்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்கிறதுக்கான ரெடியா இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல இந்த லெவரேஜை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ ஹையர் பண்ணி யூஸ் பண்ணும் பொழுது ஸோ இன்கேஸ் நமக்கு ப்ராஃபிட் வருது அப்படின்னாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான ப்ராஃபிட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ சரியான டைரக்ஷன்ல நீங்க போகும் பொழுது இன்கேஸ் உங்களுடைய ப்ரொடிக்ஷன் ஃபெயிலியூர் ஆகுது அப்படின்னா ஒரு ஷார்ட் பீரியடுக்குள்ளார ஈவன் உங்களுடைய 100% கேபிட்டல் கூட ரிஸ்க் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இதுதான் இந்த Leverage அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லிவரேஜோடைய ஒரிஜினல் மீனிங் என்ன அப்படின்னாக்க, ஸோ புரோக்கர் நமக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்குறாரு, எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்போசர் கொடுக்குறாரு, நம்ம கேபிட்டல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு டைம்ஸ் எனக்கு ட்ரேட் பண்றதுக்கு அலோவ் பண்றாரு அப்படிங்கிறது தான் இந்த Leverage. சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது லாட் சைஸ் ஆர் வால்யூம். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போசர்னா லிவரேஜ்னா என்னன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய லாட் சைஸ் அல்ல வால்யூம் அப்படிங்கும் பொழுது, ஸோ உங்களுக்கு எக்ஸ்போசர் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது நாம வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணக்கூடிய நமக்கு தேவைப்படக்கூடிய பணத்தோடைய மதிப்பு, நாம ஒரு ட்ரேடை சூஸ் பண்றதுக்கான தேவையான மதிப்பு குறையும். ஓகேங்களா? அப்ப நீங்க மல்டிபிள் ஆஃப் டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா எடுக்கக்கூடிய வால்யூம் வந்து மல்டிபிள் ஆஃப் டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வால்யூம் சேர்த்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? அப்ப அந்த வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த லாட் சைஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹை ரிஸ்க் எடுக்கிறீங்களா இல்ல லோ ரிஸ்க் எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத தெளிவா வந்து பாத்தீங்கன்னா டிசைட் பண்ணும். ஸோ எக்ஸ்போசர் இருக்கிறதுனால Leverage ஹையரா இருக்கிறதுனால நமக்கு தேவைப்படக்கூடிய நீங்க ஒரு சூஸ் பண்ணக்கூடிய ஒரு வால்யூம், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு $100 ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா 1:100 உங்க leverage இருக்கும் பொழுது அந்த இடத்துல $1 வச்சுட்டு நீங்க $100 வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்ப பேலன்ஸ் $99 இருக்கும். அப்ப நீங்க உங்களுடைய கேபிட்டலுக்கு எடுக்கக்கூடிய ரிஸ்க் மாதிரி 100% நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 1:1000 உங்களுக்கு leverage இருக்கு அப்படின்னா நீங்க அந்த இடத்துல வந்து 1000 டைம்ஸ் உங்களுடைய நீங்க நார்மலா எடுக்கக்கூடிய வால்யூம்ல இருந்து உங்களுடைய ஓன் கேபிட்டல் எடுக்கக்கூடிய வால்யூம்ல இருந்து 1000 டைம்ஸ் எக்ஸ்ட்ரா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் பிளேஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த லாட் சைஸ் அல்ல வால்யூம் அப்படிங்கிறது. ஸோ அதோட குவான்டிட்டி தெரிஞ்சுங்க. ஏன் அப்படின்னா ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ல உங்களுடைய lot size minimum volume 0.01 அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி ஸோ மேக்ஸிமமா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 1, 5, 10, 15 அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன வால்யூம் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணலாம். இப்போ பேசிக்கா 1 லாட் அப்படிங்கிறது ஆக்சுவலா நீங்க அங்க என்ன குவான்டிட்டிக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் சூஸ் பண்றீங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? 1 லாட் அப்படிங்கிறது ஒரிஜினலா நீங்க சூஸ் பண்ணக்கூடிய யூனிட் என்ன அப்படின்னா 1,00,000 யூனிட்டுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். அப்போ ஒரு லாட் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க அப்படின்னா 1,00,000 units, for example euro USD வாங்குறீங்க அப்படின்னா யூரோ கரன்சி பேஸ் கரன்சியா இருக்கக்கூடியதான் நீங்க வந்து பை பண்றீங்க இல்லை செல் பண்றீங்கன்னு மீனிங் அது. அப்ப யூரோ யூஎஸ்டியை பை பண்றீங்க அப்படின்னா ஒரு லாட்ல 1,00,000 யூரோவை நீங்க பை பண்ணிருக்கீங்க, அதுக்கு ஈக்குவலான யூஎஸ் டாலர் கொடுத்துட்டு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மினி லாட் சைஸ்ன்னு சொல்லுவோம் 0.1 அப்படிங்கிறது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 1000 யூனிட்ஸ். அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா 0.1 லாட்ல உங்க யூரோ யூஎஸ்டியை பை பண்ணிருக்கீங்கன்னா 1000 யூனிட்ஸ் வந்து யூரோ வாங்கியிருக்கீங்க. ஸோ மைக்ரோ லாட் இதுதான் இருக்கு லோவஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா மினி வந்து பார்த்தீங்கன்னா 10,000 யூனிட்ஸ். ஓகேங்களா? ஸோ மைக்ரோ வந்து பார்த்தீங்கன்னா 0.01 இதுதான் இருக்கு lowest volume. So lowest volume இதோட யூனிட்ஸ் என்ன அப்படின்னாக்கா 1000 யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க பை பண்றீங்க இல்லை செல் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப 0.01 நீங்க ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா இந்த யூனிட்ஸை தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. எதுக்காக அப்படின்னா இந்த யூனிட்ஸை வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஆர் லாஸ் கால்குலேட் ஆகும். ஸோ இந்த யூனிட்ஸை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம எந்த அளவுக்கு ஹை ப்ராஃபிட் ஹை ரிஸ்க் எடுக்கிறோம் லோ ரிஸ்க் எடுக்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ 0.01 அப்படிங்கிறது 1000 யூனிட், 0.1ங்கிறது 10,000 யூனிட், 1 லாட் அப்படிங்கிறது 1,00,000 யூனிட். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற terminology என்ன அப்படின்னா ஆர்டர் டைப்ஸ். ஸோ ஆர்டர் டைப்ஸ்ல ரெண்டு டைப் இருக்கு. ஸோ இதில் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீடியோஸ்ல வரும். ஸோ பேசிக்காக ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது மார்க்கெட் ஆர்டர்னு ஒன்று இருக்கு, லிமிட் ஆர்டர்னு ஒன்று இருக்கு. ஸோ நீங்க மார்க்கெட் ஆர்டர்ல நீங்க ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்றீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய கரண்ட் மார்க்கெட்டோடைய பிரைஸ் அது என்ன இருக்குதோ, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணும்போது என்ன மார்க்கெட் பிரைஸ் இருக்கோ அந்த பிரைஸ்ல நீங்க வந்து பையோ செல்லோ பண்றீங்கன்னா அது பேர் மார்க்கெட் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இல்லை நான் வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஸோ இப்போ குரூட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து $60 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $59 வந்தால் நான் பை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாக்க அது பேர் வந்து பெண்டிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த பெண்டிங் ஆர்டர்னா என்ன, பெண்டிங் ஆர்டர் எப்படி பிளேஸ் பண்றதுன்னா நம்ம அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். அப்போ ரெண்டு டைப்பான ஆர்டர் இருக்கு. நீங்க நினைச்சா மார்க்கெட்லயும் order place பண்ணலாம், அல்லது ஒரு பர்டிகுலர் பிரைஸ் வந்தா நீங்க பை பண்ணணும் இல்லை செல் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணி order place பண்ணலாம். ஸோ நெக்ஸ்டா நம்ம பார்க்க போறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்று ஈக்விட்டி. ஓகேங்களா? ஸோ ஈக்விட்டி அப்படிங்கிறது இந்த ஈக்விட்டி வேல்யூ தான் உங்களுடைய கரண்ட் டைம்ல இருக்கக்கூடிய ஒரிஜினல் கேபிட்டல். சரிங்களா? ஸோ இப்போ அட் டைம் இப்போ உங்க அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய ஈக்விட்டி தான் இந்த டைம்ல உங்களுடைய எல்லா ஓப்பன் பொசிஷன்ஸையும் நீங்க க்ளோஸ் பண்ணனா உங்களுடைய பணம் ஒரிஜினல் பணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஈக்விட்டி தான். சரிங்களா? ஸோ அந்த ஈக்விட்டிக்கான கால்குலேஷன் என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய அக்கௌண்ட்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஓப்பன் ட்ரேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ராஃபிட்ஸ் ஒன்று போயிட்டு இருக்கும் இல்லைங்களா? அந்த balance plus or minus open trade profit. For example balance எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 இருக்கு. நான் ஓப்பன் ட்ரேடோடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல $10 இருக்கு அப்படின்னா ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா $1010 இருக்கும். சரிங்களா? ஸோ இன்கேஸ் நீங்க ஓப்பன் ட்ரேடோட ப்ராஃபிட் மைனஸ் $10 இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்க ஈக்விட்டி என்னவா இருக்கும் அப்படின்னா $990 இருக்கும். சரிங்களா? அப்ப ஈக்விட்டி அப்படிங்கிறது பேலன்ஸ் பிளஸ் ஓப்பன் ட்ரேடோடைய ப்ராஃபிட் ஆர் லாஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது Margin. ஸோ Margin அப்படிங்கிறதும் இம்பார்ட்டன்டான ஒன்று தான். இந்த மார்ஜினோடைய வேல்யூ எதை பேஸ் பண்ணி கால்குலேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஸோ நம்மளுடைய முக்கியமான இம்பார்ட்டண்டான இருக்கக்கூடிய leverage பிளஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணக்கூடிய லாட் சைஸ், இது ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பண்ணி வரக்கூடியதான் வந்து ரெண்டையும் பேஸ் பண்ணி கால்குலேட் ஆகி வரதான் Margin அப்படிங்கிறது. ஸோ அப்போ நான் லாட் சைஸ் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0.1 அப்படிங்கக்கூடிய லாட் சைஸ் நான் order place பண்றேன். ஸோ இப்போ 0.1 அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய ஒரிஜினலாக நான் என்ன யூனிட் சொன்னேன், 10,000 இல்லைங்களா? இப்போ $10,000 US நான் வாங்குறேன் எக்ஸாம்பிளுக்கு. ஓகேங்களா? நம்ம கன்சிடர் பண்றது ஒரு $10,000 US நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஆக்சுவலா எனக்கு leverage வந்து 1:1 இருக்கு அப்படின்னா என்னுடைய Margin $10,000 இருக்கும். இன்கேஸ் எனக்கு புரோக்கர் கொடுத்துருக்கக்கூடிய leverage வந்து பார்த்தீங்கன்னா 1:100 கொடுத்துருக்காரு அப்படின்னாக்க நமக்கு வந்து தேவைப்படக்கூடிய அல்ல சூஸ் பண்ணக்கூடிய ஒரிஜினல் மார்ஜின்ல 100ல 1 டைம்ஸ் தான் நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன், மீதி 99% வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக புரோக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய Margin. ஓகேங்களா? அப்ப நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவா இருக்கும், 10,000 டிவைடட் பை 100 போடும் பொழுது வெறும் $100 தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மார்ஜினா இருக்கும். அப்ப நீங்க $10,000க்கு வெறும் $100 வச்சு நீங்க வந்து ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இன்கேஸ் நான் முன்னாடி சொன்ன போல 1:1000 எனக்கு வந்து புரோக்கர் வந்து பாத்தீங்கன்னா leverage கொடுத்துருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல 10,000 டிவைடட் பை 1000 போட்டிங்கன்னா வெறும் $10 தான் உங்களுடைய Margin. அப்போ வெறும் $10 வச்சுட்டு உங்களால் $10,000 வந்து வாங்க முடியும். ஓகேங்களா? நம்ம இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ எது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா Leverage Lot சைஸை பொறுத்து நம்மளோட ரிஸ்க் இன்க்ரீஸா கூடுதா குறையுதா அப்படின்னாக்க, ஸோ இதுதான். அப்போ நாம என்ன பண்ணுவோம், வெறும் $10 வச்சுக்கிட்டே நான் வந்து $10,000 வாங்க முடியும் அப்படின்னா, நான் இந்த இடத்துல வெறும் 10 $10 வச்சுட்டு நான் $10,000 உண்டான வால்யூம் போடுவேன். பட் எனக்கு வரக்கூடிய ப்ராஃபிட் ஆர் லாஸ் வந்து அந்த $10,000 உண்டான ப்ராஃபிட் ஆர் லாஸாக தான் இருக்கும். அப்போ நான் $10,000 வந்து பார்த்தீங்கன்னா வெறும் $10 ப்ரைஸ் ஃபிளக்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துரும். ஓகேங்களா? இந்த இடத்துல நான் Leverage வந்து பெருசாக யூஸே பண்ணலை. அப்போ நான் என்ன பண்றேன், ரொம்ப கம்மியான லெவலில் நான் யூஸ் பண்றேன். ஒரு 10 டைம்ஸ் யூஸ் பண்றேன் அல்ல ஒரு 100 டைம்ஸ் யூஸ் பண்றேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 100 டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது $100 வச்சு தான் நான் $10,000 வாங்க முடியும். அப்போ $100 வச்சு வாங்கும் பொழுது இந்த ஒரு $10 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப் ஜோனா இருக்கும். இதே நான் இன்னும் Leverage குறைச்சி யூஸ் பண்றேன் அப்படிங்கிற பட்சத்துல என்னுடைய ரிஸ்க் லெவல் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியுடைய கேபிட்டலுக்கும் வச்சிருடைய ரிஸ்க்குக்கும் கம்மியா இருக்கும். ஸோ இதுதான், இதெல்லாம் டீட்டெயிலாக உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸ்ல வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃப்ரீ Margin. ஸோ ஃப்ரீ மார்ஜின்ங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, நம்மளோட ஈக்விட்டினா என்னன்னு பார்த்துட்டோம், மார்ஜினா என்னன்னு பார்த்துட்டோம், ரெண்டையும் கழிச்சோம்னா பேலன்ஸ் வரதான் ஃப்ரீ Margin. சரிங்களா? ஸோ அப்போ நான் வச்சிருக்கக்கூடிய ஈக்விட்டி ஒரு 1000 இருக்கு, ஒரு Margin ஒரு $100 யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ Margin எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா $900 காமிச்சிட்டு இருக்கோம். அப்போ $900 அப்படிங்கிறது இன்கேஸ் நான் தேவைப்பட்டா எக்ஸஸான order place பண்ணணும் அப்படின்னா அப் டு $900 வரைக்கும் ஆர்டர் போட முடியும். அதுதான் ஃப்ரீ Margin. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா margin level. So margin level அப்படிங்கிறது ஸோ என்கிட்ட இருக்கக்கூடிய ஈக்விட்டி, ஸோ பணம் கரண்ட் டைம்ல இருக்கக்கூடிய என்னுடைய பணம் டிவைடட் பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிருக்கக்கூடிய Margin, அதை சேம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜாக மாத்துறோம், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ Margin லெவல் அப்படிங்கிறது நான் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய Margin மாதிரி இன்னும் என்கிட்ட எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் இருக்கு அப்படிங்கிறது தான் Margin லெவல். ஸோ இந்த Margin நான் ப்ரீவியஸ் சொன்ன அதே எக்ஸாம்பிள் இதுக்கு எடுத்துக்குவோம். $100, $1000 equity, $100 margin. So free margin வந்து பார்த்தீங்கன்னா $900 இருக்கும். Margin லெவல் அப்படிங்கிறது ஸோ ஈக்விட்டி 1000 டிவைடட் பை 100னா உங்களுக்கு வந்து 10 வரும். இன் பர்சன்டேஜ் ஆகும் பொழுது 1000. அப்போ 1000% உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் இருக்கு. ஸோ நான் யூஸ் பண்ணனா Margin மாதிரி 10 டைம்ஸ் நான் ஆர்டர் போடலாம் அப்படிங்கிறத அதோட மீனிங் இது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று, take profit and stop loss. ஓகேங்களா? Take profit and stop loss அப்படிங்கிறது நம்ம ஒரு ஆர்டரை போட்டுட்டு ஸோ எனக்கு ஃபேவரான டைரக்ஷன்ல ஸோ ப்ராஃபிட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ப்ராஃபிட் வருது அப்படின்னா எவ்வளோ ப்ராஃபிட் வந்தால் என் ட்ரேட் நான் பார்த்தாலும் பார்க்கலனாலும் நான் க்ளோஸ் பண்ணாலும் க்ளோஸ் பண்ணாலும் தானாக க்ளோஸ் ஆகணும் அப்படின்னு செட் பண்ணுறதான் டேக் ப்ராஃபிட். அதே லாஸ்ல போகும்போது நம்ம லாஸை லிமிட் பண்ணுறது யூஸ் பண்ணுறது தான் ஸ்டாப் லாஸ். இது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்வாப். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸ்வாப் சார்ஜஸ்னா என்ன அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு நாட்டுக்கும் அவங்கவுங்க நாட்டோடைய பேங்கோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இருக்கும். சரிங்களா? அப்போ நாம என்ன பண்றோம், வெவ்வேறு பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கக்கூடிய ரெண்டு கரன்சிஸை ஒரு கரன்சி வாங்குறோம், ஒரு கரன்சி விற்கிறோம். அப்ப ஸோ அந்தந்த நாடுகளுடைய பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்து ஸோ இதோடைய அந்த ஸ்வாப் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கக்கூடிய ஒரு கரன்சி நான் வாங்கியிருந்து லோயர் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கக்கூடிய கரன்சி வந்து பார்த்தீங்கன்னா வித்திருக்கேன் அப்படின்னா, ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஸ் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குவான்டிட்டி, நான் அது பேசிக்கான கால்குலேஷன் சொல்றேன், பட் இதுக்கு டெப்த்தான கால்குலேஷன் இருக்கு. ஸோ அப்போ நான் வந்து வாங்கியிருக்கக்கூடிய குவான்டிட்டி இன் மல்டிபிள் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்க அந்த பேங்கோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஸ். ஸோ இதை வந்து பார்த்தா மல்டிபிள் பண்ணும்போது பாசிட்டிவ் ஆகுது அப்படின்னா எனக்கு வந்து ஸ்வாப் சார்ஜஸ் வந்து ஆட் ஆகும். ஸோ நான் போடக்கூடிய ஒவ்வொரு ட்ரேடுக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல ஆட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இதுவே அது நெகட்டிவ்ல வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நெகட்டிவா வந்து பார்த்தா என்கிட்ட இருந்து டெபிட் ஆகிட்டு இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாப் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்வாப் சார்ஜஸ் எப்பயிலிருந்து கால்குலேட் ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு கேலண்டர் டேல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அல்லது நெக்ஸ்ட் டே ஸ்டார்ட் ஆகும்போது அந்த பொசிஷன் ஓப்பன்ல இருக்கு அப்படின்னா இந்த ஸ்வாப் சார்ஜஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிருக்கூடிய புரோக்கர்ஸ்ல உங்களுக்கு ஸ்வாப் சார்ஜஸே இல்லாத வந்து ட்ரேட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. விருப்பம் இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஸ்வாப் சார்ஜஸ் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் அப்படிங்கிறது. ஸோ இந்த கமிஷனும் நான் சொல்லியிருக்கக்கூடிய புரோக்கர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன்ஸ் உங்களுக்கு வராது. ஸோ கமிஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கர்ஸ் அவங்களுடைய புரோக்கரேஜ் கலெக்ட் பண்ணக்கூடிய யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான் கமிஷன் அது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஸ்லிப்பேஜ். ஸோ ஃபைனலாக இருக்கக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய டெர்மினாலஜினா என்னன்னா ஸ்லிப்பேஜ். ஸ்லிப்பேஜ் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பட் பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு தெரியாது. ஸ்லிப்பேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆர்டர்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டடா வந்து அல்ல ஒரு டேக் ப்ராஃபிட் கொடுத்துருக்கலாம், இல்லை நீங்க மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்ல ஆர்டரை க்ளோஸ் பண்றதுக்கோ இல்லை பை பண்றதுக்கோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணும் பொழுது ஆக்சுவலா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ்ல போயிட்டு உங்களுக்கு வந்து எக்ஸிக்யூட் ஆயிருக்கும். மேபி அதுக்கு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப்பேஜ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இன் ரியல் மார்க்கெட்ல போகும் பொழுது நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இப்போ நான் பேசிட்டு இருந்த குரூட் ஆயிலே நம்ம சொல்லுவோம், ஒரு 60 US டாலர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரலோடைய ப்ரைஸ் வந்து மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நான் $60 வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அந்த டைம்ல மார்க்கெட்ல ஆஃபர் ப்ரைஸ் $60 யாருமே வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணல இல்லை ஆஃபர் பண்ணல அப்படின்னா 60.1 சென்ட்ல ஆஃபர் பண்றாங்க அப்படின்னா 60.1 சென்ட்ல தான் எனக்கு ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ இந்த ஒரு சென்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பேஜ்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க புரோக்கரும் நல்ல புரோக்கருங்கள்ட்ட இந்த ஸ்லிப்பேஜ் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் நியூஸ் ஹவர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிள் இருக்கு, மற்ற டைமுக்குள்ள மோஸ்ட்லி இருக்காது. ஏன்னா அவங்க ஹை லிக்விடிட்டி இருக்கக்கூடிய புரோக்கரையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க, எல்பி யூஸ் பண்ணியிருப்பாங்க, இவங்க சைட்லேயும் ஹை லிக்விடிட்டி இருக்கும். ஸோ அதனால அந்த ஸ்லிப்பேஜுக்கான சான்சஸ் இருக்காது. பட் அந்த ஸ்லிப்பேஜுங்கிறது மீனிங் என்ன அப்படின்னாக்கா, நாம ஒரு ப்ரைஸ்ல பை பண்ணணும் செல் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்போம். ஆக்சுவலா ஒரு ப்ரைஸ்ல அது போய் எக்ஸிக்யூட் ஆயிருக்கும். இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பேஜ். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்களுடைய ட்ரேடிங் டெர்மினாலஜிஸ் பற்றி தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அல்லது வேற ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் சர்வீசஸ் தேவைப்படுது, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன். Okay friends, okay, thanks for listening video.